ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு மார்கழி மாதம் 5வது நாள். நம்ம 5வது பாட்டை பாடலாம், சரியா?
ஓகே குருஜி.
இப்போ நான் ஒரு தடவை சொன்னேன், நீங்கள் 2 தடவை சொல்லுங்க. கடைசியில் நீங்களே அதை பாடி பழகுங்க. எல்லாரும் உங்களை மாதிரி பாடி பழகட்டும், ஓகேவா? இப்போ சொல்லுங்க. மாயனை மன்னு,
மாயனை மண்ணு, மாயனை மண்ணு,
வடமதுரை மைந்தனை,
வடமதுரை மைந்தனை, வடமதுரை மைந்தனை,
தூய பெருநீர்,
தூய பெருநீர், தூய பெருநீர்,
யமுனை துறைவனை,
யமுனை துறைவனை, யமுனை துறைவனை,
ஆயர் குலத்தினில்,
ஆயர் குலத்தினில், ஆயர் குலத்தினில்,
தோன்றும் அணிவிளக்கை,
தோன்றும் மணிவிளக்கை, தோன்றும் மணிவிளக்கை,
தாயை குடல் விளக்கம்,
தாயை குடல் விளக்கம், தாயை குடல் விளக்கம்,
செய்த தாமோதரனை,
செய்த தாமோதரனை, செய்த தாமோதரனை,
தூயோமாய் வந்து நாம்,
தூயோமாய் வந்தனாம், தூயோமாய் வந்தனாம்,
தூமலர் தூவித் தொழுது,
தூமலர் தூவித் தொழுது, தூமலர் தூவித் தொழுது,
வாயினார் பாடி,
வாயினார் பாடி, வாயினார் பாடி,
மனத்தினால் சிந்திக்க,
மனதினால் சிந்திக்க, மனதினால் சிந்திக்க,
போய பிழையும்,
போய பிழையும், போய பிழையும்,
புகுந்தருவான் நின்றனவும்,
புகுந்தருவான் நின்றனவும், புகுந்தருவான் நின்றனவும்,
தீயினல் தூசாகும்,
தீயினால் தூசாகும், தீயினால் தூசாகும்,
செப்பேலோர் எம்பாவாய்.
செப்பேலோர் எம்பாவாய், செப்பேலோர் எம்பாவாய்.
இப்ப நீங்களே ஒரு முறை சொல்லுங்க பார்க்கலாம்.
மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்தனாம் தூமலர் தூவித் தொழுது, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
ஓ, பரவாயில்ல, நீங்களும் படிச்சிட்டீங்க. இதில் அர்த்தம் என்னன்னா, கண்ணன் மாயையுடையவன், நிலை பெற்ற வடமதுரைக்கு தலைவன், தூய்மையாய் மிக்க நீரையுடைய யமுனை ஆற்று துறையை உடையவன், யமுனை ஆற்றுத்துறையில் உடையவன், இடையர் குலத்தில் தோன்றிய அழகான விளக்கை போன்றவன், தன் தாயான தேவகியின் வயிற்றை விளக்கம் அடைய செய்தவன். அத்தகைய கண்ணனை அடியவரான நாம் தூய்மையுடையவராய் வந்து நறுமணப் பூக்களை தூவி வணங்கி வாயார பாடி உள்ளத்தால் தியானம் செய்ய முன்னம் நாம் செய்த பாவங்கள் நன்மை அறியாது நம்மை அறியாது இனி செய்ய போகும் பாவங்கள் ஆகிய யாவும் தீயில் விழுந்த பஞ்சினை போலாகும். ஆதலால் அவன் திருப்பெயரை சொல்வோமாக இப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. நாராயணன் திருப்பெயரை நாம திரும்ப திரும்ப சொல்லலான்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சரணம்.
சொல்லுங்க.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இனி ஆறாவது பாட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே குருஜி.